ஃபாரஸ்ட் இதெல்லாம் பாருங்கள். அப்படியே பெரியார் டைகர் ரிசர்வ் பேர் போட்டிங். இந்த இடத்துல நான் குமுளிங்கிற இடத்துக்கு வந்திருக்கேன். தேக்கடி பாருங்க, இது மூங்கில் அழகா எப்படி இருக்குது பாருங்க. அடாடாடாடாடா, அருமையான மூங்கில் காடு. மூங்கில் காடு பாருங்க எப்படி இருக்குன்னு. மழை சரியான மழை பெஞ்சு மூங்கில் காடு எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படிங்க மூங்கில் பாருங்க, என்ன எத்தா சோடு இருக்குது பாருங்க மூங்கில். சாதாரண மூங்கிலா? ஆ, மூங்கில் பாருங்க எத்தா சோடு இருக்குது பாருங்க. ஸ்ட்ராங் மூங்கில் தான், ஜம்முன்னு இருக்குப்பா மூங்கில். நல்ல காட்சிங்க ஐயா, அருமையான காட்சிங்க ஐயா, அருமையான காட்சி.
அந்த தேக்கடி நீர் நிறைந்தால் எங்கள் வரைக்கும் வரும்.
அப்பா, ஆ, இது வரைக்கும் வருது இல்லையா?
அதான் அவன் பயப்படுறான்.
ஆ.
வந்து குமிழி அழிஞ்சிரும், அதனால் கம்மி பண்ணணுன்றான்.
ம் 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 எல்லாம் மொத்தமாக எல்லாம் அழிய போகுது. தமிழ்நாட்டு வண்டி மாதிரி தெரியுது.
ஆமாம், தமிழ்நாடு வண்டி அங்கே போயிட்டு வரும். கம்பம் போகுது.
ஓ,
அங்கே தேக்கடி போய் இறக்கி விட்டு வரும்.
அடா, அப்படியே போயிருக்கலாமே.
ஏன் அங்கே போய்
அங்கே என்ன பண்ணுறது?
என்ன ஒன்றும் பண்ண இல்லை, சும்மா கொஞ்சம் பக்கம் இதே மாதிரி தான் இருக்கும் எல்லாமே.
எவ்வளோ தூரங்க? அருமையாக இருக்குங்க. இதை
அப்புறம் உள்ளே விட மாட்டான். உள்ளே என்ன பண்ணுவான், டிக்கெட் வாங்கிக்கோன்னு சொல்லுவான்.
ரைட். இப்போ உருப்படியாக வந்த இடம் இது ஒன்று தான் உருப்படியாக இருக்குது. அதாவது அதெல்லாம் கசகசன்னு பார்த்தாச்சு இல்லையா?
ஆமாம்,
இதை பார்த்து
அதுதான் இப்படி அந்த இதெல்லாம் அந்த முதல்லயே இந்த பொட்டானிக்கல் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஆ இதுக்கு ஆ,
இந்த முதல்லயே செடியெல்லாம்.
இதெல்லாம் பணக்காரன் வீடு இதெல்லாம் நல்ல ரிசர்ச் இதெல்லாம்.
ஆமாம், ரிசர்ச்சுங்க பூரா. அந்த அவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, ரிசர்ச்
ம் ம் அங்கே கொஞ்சம் தள்ளி வந்துட்டு பாருங்க, நல்லா இருக்குது பாருங்கள்.
நல்லா இருக்கு பாருங்க.
ஆ, கொஞ்சம் அமைதியாக இருக்குது பாருங்கள். அங்கே அதை விட இது அமைதியாக இருக்குது பாருங்கள்.
சில்லுன்னு இருக்கு பாருங்க. அமைதி சில்லு
அமைதியாக இருக்கிறது தான் முக்கியம் நமக்கு. அமைதியாக இருக்கிறது முக்கியம். பாருங்கள், இதெல்லாம் இருக்குது. ம்
கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்கு.
ஆ, கார்டமம், அப்புறம் இங்கே ஏலக்காய், ஏலக்காய் எஸ்டேட்டு, இந்த காடு ஏலக்காய் கம்பெனி, என்னென்ன மாதிரி ஏலக்காய் எல்லாம் இந்த குமுளியில் வந்து என்னென்னா வெளிநாட்டுக்காரங்க நிறையா வர்றாங்க. எக்கச்சக்கமான கட்டடம் இருக்குது, எக்கச்சக்கமான
ரிசோர்ட்
ரிசர்ட் பாருங்கள், எல்லாம் அருமையாக இருக்குது பாருங்க. இருங்க ஐயா, ஒரு படம் எடுக்கலாம்.
என்னங்க நான்
அப்படியே படம் எடுக்கலாம்.
இப்படி திரும்பி நின்று.
இருங்க. எடுத்தாச்சு. ஐயா கம்பம் கோபால் இவர் தான் அந்த இன்றைக்கி வந்து நீர் மருத்துவத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. வாங்க.